விருந்தினர்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்திய தேசத்தின் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஈகச்சுடனை ஏற்றி வைத்த மாவீரர் இனியவன் அவர்களுடைய மகளுக்கு எங்களுடைய தமிழ் தேசிய
வணங்கி சொல்லையதென்று சுழல்க தமிழ்நாடே சூழ்களில்.
தேசிய இயக்கத்தின் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
மரங்களை நட்டவர்கள் யாரும் அநேகமாக இப்பொழுது உயிருடன் இல்லை. அவர்கள் தங்களுக்காக மரங்களை நடவில்லை, பின்வரப்போகும் ஒரு தலைமுறைக்காகத்தான் மரங்களை நட்டார்கள். தியாகிகளும் அப்படித்தான். அவர்கள் தங்களுக்காக உயிரை கொடுக்கவில்லை, பின்வரும் தலைமுறைகளுக்காகத்தான் உயிரை கொடுக்கிறார்கள். நாங்கள் எங்களுக்காக, எங்களுக்கு நிழல் வேண்டும் இப்பொழுது என்று யோசித்தால் ஒரு குடையை நடலாம், அல்லது ஒரு கொட்டிலை போடலாம், அல்லது ஒரு தற்காலிக ஏற்பாட்டை செய்யலாம். ஆனால் மரத்தை நடுகிறோம் என்று சொன்னால் நாங்கள் எங்களுக்கு பின்வரப்போகும் ஒரு தலைமுறைக்காகத்தான் அதை செய்கிறோம். பின்வரப்போகும் ஒரு தலைமுறைக்காக தியாகம் செய்வது என்பது உன்னதமானது. என்றால் அந்த தியாகத்தின் விளைவை நாங்கள் அனுபவிக்க மாட்டோம். தியாகிகள் அதன் விளைவை அனுபவிக்கப் போவதில்லை. பின்வருகின்ற தலைமுறைதான் அதை அனுபவிக்கும். தமிழ் மக்களுடைய அரசியல் ஒரு காலம் அப்படித்தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த பண்பு குறைந்து கொண்டு வருகிறது. திரு திருமாவளவன் இங்கே வந்த பொழுது
நேரம் மிகவும் கடந்து விட்டது. மாணவ செல்வங்கள் வீடு திரும்ப வேண்டும் என்கிற படைப்போடு பெற்றோர் அமர்ந்திருக்கிறார்கள். நான் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. இரண்டாவது முறையாக இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்திருக்கிற அண்ணன் ஐங்கரநேசன் அவர்களுக்கும் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தை சார்ந்த தலைவர் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை முதலில் உரித்தாக்குகிறேன்.
2002ஆம் ஆண்டு நான் அண்ணன் பிரபாகரன் அவர்களின் அழைப்பை ஏற்று ஈழமண்ணுக்கு வருகை தந்த போது என்னோடு தொடக்கத்திலிருந்து கடைசி வரையில் இருந்தவர், வழிகாட்டியவர், துணை புரிந்தவர் அண்ணன் ஐங்கரநேசன் அவர்கள். அந்த நட்பு இன்னும் அதே வீரியத்தோடு தொடர்வது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர் மீது நான் கொண்டிருக்கிற பற்றுதல், என் மீது அவர் கொண்டிருக்கிற நம்பிக்கை இந்த உறவுக்கு அடிப்படையாக அமைந்திருக்கிறது. அவருடைய உரையில் என்னை பற்றி சில கருத்துக்களை பதிவு செய்தார். மாணவ பருவத்திலிருந்து நான் தமிழீழம் குறித்து எத்தகைய புரிதலை கொண்டிருந்தேன், ஈடுபாடு கொண்டிருந்தேன், பற்றுதலை கொண்டிருந்தேன், களப்பணிகளை ஆற்றியிருக்கிறேன் என்பதை கோடிட்டு காட்டினார். அண்ணன் பிரபாகரன் அவர்களின் அன்புக்கு பாத்திரமானவனாக இருந்தேன் என்பதை ஒரு சாட்சியமாக நின்று இங்கே எடுத்துரைத்தார். அதற்காகவும் அண்ணன் ஐங்கரநேசன் அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். 1983 கொழும்பிலே நடைபெற்ற இனக்கொலை, பெரும் கலவரம், கருப்பு ஜூலை என்று இன்றைக்கும் நாம் நினைவு கூர்கிற ஒரு கொடூரம் அரங்கேறிய போது தமிழகத்தில் மாணவர் போராட்டங்கள் வெடித்தன. அந்த போராட்டங்களால் ஈர்க்கப்பெற்றவன், அதன் மூலம் பொது வாழ்க்கைக்கு வந்தவன் திருமாவளவன் என்பதை பல நிகழ்வுகளில் நான் பதிவு செய்திருக்கிறேன். அப்போது நான் சென்னை பல்கலைக்கழகத்து மாணவன், MA குற்றவியல் துறையில் படித்துக் கொண்டிருந்தேன்.
எனக்கும் இலக்கிய ஆர்வம் உண்டு, கவிதைகள் படிப்பதிலே ஈடுபாடு உண்டு. அப்படி ஈழத்திலிருந்து வருகை தந்து தமிழகத்திலே களப்பணியாற்றிய தோழர்களோடு மாணவர் அமைப்பிலும் என்னை இணைத்துக் கொண்டு, சோல்ட் என்ற அமைப்பிலே என்னை இணைத்துக் கொண்டு அவர்களோடு நான் பயணித்திருக்கிறேன், உரையாடி இருக்கிறேன். பிறகு சட்டக்கல்லூரி மாணவனாக இருந்த போது அதன் பிரபாகரன் அவர்கள் இந்திய அரசை எதிர்த்து நாங்கள் போராடவில்லை, சிங்கள பௌத்த பேரினவாத ஒடுக்குமுறையை எதிர்த்துதான் போராடுகிறோம் என்று சொல்லி எங்களிடமிருந்து பறித்துக் கொண்ட வயர்லெஸ் ஆர்ம்ஸ் என்கிற கருவிகளை எல்லாம் ஒப்படைக்க சொல்லி உண்ணாநிலை அறப்போராட்டத்தை மேற்கொண்ட போது சட்டக்கல்லூரி மாணவர்கள் 10 பேர் திரண்டு போய் அவரை சந்தித்து எங்கள் ஆதரவை வெளிப்படுத்தினோம். இந்த மாணவர்களை திரட்டிச் சென்றவன் என்கிற முறையிலே
வடக்கு மாகாண சபை தோற்றம் பெற்றதற்கு பிறகு 2013ஆம் ஆண்டு மாவீரர் தினத்துக்கு மரநடுகையை மேற்கொண்ட பொழுது பல்வேறு வகையான இடர்பாடுகளை புலனாய்வு தரப்பினராலும் இராணுவ தரப்பினராலும் பொதுமக்களும் நாங்களும் எதிர்கொண்டோம். வீர மறவர்கள் நினைவாக மரம் நடுவது என்கின்றது எங்களுடைய தொல் தமிழ் மரபிலிருந்து இறந்து வருகின்றது. மரங்களை நாங்கள் இறந்தவர்கள் நினைவாக நடுகை செய்து வழிபடுகின்ற அந்த தொல் மரபின் தொடர்ச்சியாகவே விடுதலை புலிகளினுடைய மாவீரர் தின நாட்களில் மரக்கன்றுகள், தென்னம்பிள்ளைகளை வழங்குவது வழக்கமாக கொண்டிருந்தார்கள். மாகாண சபை தோற்றம் பெற்றதற்கு பிறகு நாங்கள் அதனை நடாத்த முயற்சித்த பொழுது என்னுடைய வீடு கூட இரவு தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலேயே வடக்கு மாகாண சபையில் 2014ஆம் ஆண்டு கார்த்திகை மாதத்தை நாங்கள் மரநடுகை மாதமாக பிரகடனம் செய்திருந்தோம். அதன் பின்னர் இந்த மரக்கன்றுகளை நடுகை செய்வதில் பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய தயக்கம் இந்த காலப்பகுதியில் ஓரளவுக்கு களைய பெற்றது. துரதிருஷ்டவசமாக 2018ஆம் ஆண்டு வரை கொண்டாடப்பட்ட இந்த மரநடுகை மாதம் மக்களினுடைய பிரதிநிதிகள் இல்லாமல் வெறுமனே அரசு அதிகாரிகளினுடைய இயந்திரங்களினால் மாகாண சபை நிர்வாகம் செய்யப்பட்ட பொழுது இது தொய்வு ஏற்பட்டது. அவர்களும் இதில் அதிக நாட்டம் காட்டவில்லை. இதனாலேயே இந்த பிரேரணியை கொண்டு வந்தவன் என்ற அடிப்படையில் இதனை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டிய பாரிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கின்றதை உணர்ந்து நாங்கள் இதனை வெகு சிறப்பாக செய்து வருகின்றோம்.